அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேதியை சொன்னதுமே நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நிறைய இரண்டு அப்படிங்கிறது நாளைய தேதியில் வருகின்றது. ஸோ இது வந்து டூ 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 அப்படிங்கிற ஒரு ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை. இது வந்து இயற்கையாக அமைந்த ஒரு நாள். இந்த நாளில் வரக்கூடிய இரண்டு நேரங்களை நம்ம தவறாக மிகச்சரியாக பயன்படுத்திக்கும் பொழுது அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கக்கூடிய குறிக்கோள் என்னவாக இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. ஏன்னா இது வந்து பிரபஞ்ச வசிய நாள். It is a universal magic day அல்லது மிராக்கிள் டே அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. நாளைய தினம் பிப்ரவரி மாதம் இரண்டாவது மாதம், பிப்ரவரி மாதத்தோட இரண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதனால் நாளைக்கு காலையில் நீங்கள் விடிய காலை இரண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கும் மதிய நேரத்தில் இரண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கும் தவறாமல் இப்போ நம்ம சேனலில் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை ஆத்மார்த்தமாக நீங்கள் உச்சரிக்கும் பொழுது, அதை நீங்கள் மனசில் உச்சரித்தாலும் சரி அல்லது நீங்கள் உதடு அசைத்து சத்தமாக உச்சரித்தாலும் சரி, அந்த ஒரு வார்த்தை பிரபஞ்சத்தில் போய் அப்படியே பதிஞ்சிடும். ஸோ இவங்க இந்த ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறாங்க, இவங்க சொன்னதை நம்ம நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிறத பிரபஞ்சம் அந்த பர்டிகுலர் நேரத்தில் உள்வாங்கிக்கும். ஸோ நீங்கள் வந்து பிரபஞ்சத்திற்கு ஒரு ஆர்டர் போடுறீங்க. அந்த ஆர்டரை வந்து பிரபஞ்சம் ஏற்றுக்கிட்டு அதை சூழலை வந்து அது ஏற்படுத்தி தரும். வரக்கூடிய நாட்களில் அப்படி ஒரு சூழலை அது ஏற்படுத்தி தரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்முடைய பழைய காலத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பள்ளி சத்தம் போட்டுச்சுன்னா அதுக்கு இந்த சகுனம், நம்ம வெளியில் போகும்போது நம்ம சுமங்கலி பெண்களை பார்த்தா இந்த சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லது நடக்க போகுது அல்லது கெட்டது நடக்க போகுது, இது சரியில்லை அப்படின்ட்டு. அதே போலவே பிரபஞ்சம் நம்மிடம் பேசுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த நம்பர்ஸ், எண்கள் அப்படின்னு சொல்றது. சில பேர் மட்டும் சில எண்களை அடிக்கடி பார்ப்பாங்க, அது ஏன்னே தெரியாது. ஆனால் அந்த எண்கள் ரிப்பீட்டடாக அவங்க கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படின்னா அதற்கு வந்து ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை தேடி கண்டுபிடிச்சி அதன்படி அதை பயன்படுத்தி கொள்பவர்கள் சில பேர் தான். ஆனால் சில பேர் அதை வந்து அவங்க கண்ணுக்கு தெரியுது அப்படிங்கிறதே அவங்க ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்டுடுவாங்க. அதை இருக்கிற அவசர காலகட்ட சூழலில் அவங்களுக்கு அதெல்லாம் வந்து தெரியவே தெரியாது. ஸோ அப்படி தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, நாளைக்கு அதுவாக இயற்கையாக நமக்கு அமைத்து தந்திருக்கக்கூடிய ஒரு நாள் தான் நாளைய தினம். ஸோ நாளைக்கு காலையில் ஒன் ஒரு சமயம் காலையில் பண்ணுங்க. அப்படி இல்லாதவங்க மதிய நேரத்தில் பண்ணுங்க. ஏதாவது ஒரு சமயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாலே போதும், நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இதற்கு வந்து பேனா நோட்டு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு வரியை மட்டும்தான் நீங்கள் உச்சரிக்க போறீங்க. அளவில்லாத நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. நீங்கள் இது எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும், இது இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாள் மற்றும் நேரம் நாளை வருகிறது. அதனால் யாருமே இதை தவற விடாதீங்க. நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் தயவு செஞ்சு இந்த ஒரு பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நேரம் நான் ரொம்ப கிடையாது. நாளைக்கு காலையில், அதுக்கப்புறம் நாளைக்கு மதியம். ஸோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லா குரூப்லேயும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் அதனுடைய பலன்கள் வந்து சேரும். இப்போ இருபத்தி ரெண்டு அல்லது இரநூத்தி இருபத்தி ரெண்டு அல்லது இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற அமைப்பில் நீங்கள் எண்களை பார்த்தீங்கன்னா அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, கனவு காணுங்க, அது ஒரு நாள் ஒரு ஒரு நாள் நிஜமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கனவுகள் அது எந்த விஷயத்தை பற்றிய கனவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய படிப்பு விஷயமோ, உங்களது வேலை விஷயமோ, திருமண விஷயமோ, அல்லது தொழில் விஷயமோ, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை சுமூகமாக தீரணும், சொத்து பிரச்சனை தீரணும் அப்படிங்கிற ஒரு விஷயமோ, அது என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் நினச்ச மாதிரி தான் நடக்க போகுது. அதனால் மனசை விட்டுடாமல் நீங்கள் அதை பற்றியே நினைங்க, யோசிங்க அப்படின்னு சொல்லுது. இதை நீங்கள் செய்வதற்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் உங்களுக்கு கிடையாதுங்க. ஏன்னா இது உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்குமான ஒரு தொடர்பு. அதனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், இல்லை இவங்க தான் சொல்லணும், இவங்க சொல்லக்கூடாது அப்படின்னு எந்தவித அவசியமும் கிடையாது. வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறாங்களோ அத்தனை நபரும் சேர்ந்து கூட இதை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய குடும்பமே அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நிச்சயமாக செல்லும். இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். ஒவ்வொருத்தவங்களோட கனவும் வந்து நிறைவேறும். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய, நீங்கள் நினைக்கக்கூடிய, ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் வந்து இயற்கைக்கு புறம்பான விஷயங்களாக இருக்கக்கூடாது. இயற்கை விதிக்குள்ளார அது இருக்கணும், சரிங்களா? கெட்ட விஷயங்களையோ தீய விஷயங்களையோ மற்றவர்களுக்கு கேடு விளைவிக்கும் விஷயங்களையோ நீங்கள் எக்காரணம் கொண்டும் நினைக்கக்கூடாது. நல்ல சிந்தனைகளை உடைய விஷயங்கள் அல்லது நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து பரீட்சை எல்லாருக்குமே ஆரம்பிக்க போகுது. அதுவும் இல்லாமல் நாளைக்கு வந்து என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமி. அதனால் பிள்ளைகள், அவர்களுடைய பெற்றோர்கள் எல்லோருமே வந்து அவங்க நல்லா மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கலாம்.
என்ன நீங்கள் வேண்டுகோள் வச்சாலும் பிரபஞ்சம் வந்து நிச்சயமாக அதை நிறைவேற்றி தருங்க. அதனால் நம்ம அசைவம் சாப்பிட்டேன் நான் செய்யலாமா, மதியம் ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கு நான் செய்ய போகிறேன், நான் ஆனால் மதியம் வந்து லஞ்ச் அசைவம் சாப்பிட்டேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, தீட்டு இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வேண்டாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ரெண்டு இருபதுக்கெல்லாம் ஒரு அமைதியான இடத்துக்கு போயிடுங்க. உங்கள் வீட்டிலே எந்தவித தொந்தரவும் இல்லாமல், எந்தவித சத்தமும் கேட்காம, உங்கள் மொபைல்லாம் எட்டக்க வச்சுட்டு ஒரு அமைதியான இடத்துக்கு போய் அமருங்க. நல்லா உங்களை ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க. மூச்சை நல்லா இழுத்து வெளியில் விடுங்க. அதே போல் உங்களுடைய சிந்தனையை நேர்மறையானதாக வைத்து கொள்ளுங்கள். முடிஞ்சால் ஒரு அகர்பத்தி, ஏதாவது வாசனை திரவியங்கள், நல்ல வாசனை வர மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது இன்னும் உங்களுடைய வேண்டுதலை வந்து சீக்கிரமாக பலிக்க செய்யும். இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். கரெக்டாக ரெண்டு இருபத்தி ரெண்டு வந் வந்துச்சுன்னா, அந்த டைம் ஆனதை நீங்கள் டிஜிட்டல் கிளாக்லேயோ இல்லை மொபைல்லையோ பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த அறுபது வினாடிகளும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வெற்றியாளன், I am a successful person. அப்படிதாங்க. நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் ஒரு வெற்றியாளன் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒன்றும் தவறு கிடையாது. நிறைய பேர் வெற்றியாளன்னா அது ஆண்களை தானே குறிக்கும், நான் ஒரு வெற்றியாளி அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்குறீங்க. நான் ஒரு வெற்றியாளன்னே சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெற்றி வந்தால் சரிதான், அது உங்களுக்கு வந்தால் அதை நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி அதை அனுபவிக்க போறீங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக அந்த வெற்றியாளன் அப்படிங்கிறதுலே எல்லாமே அடங்கிடும். ஆரோக்கியம் அடங்கிடும், செல்வ செழிப்பு அடங்கிடும், கல்வி அடங்கிடும், உறவு அடங்கிடும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே அதுக்குள்ளாரே அடங்கிடும். அதனால நீங்கள் தனித்தனியாக உங்கள் விருப்பத்தை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இவ்வளோதாங்க விஷயம். இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாரும் கமெண்ட்ல நான் ஒரு வெற்றியாளன் அப்படிங்கிறத டெக்ஸ்ட் பண்ணுங்க. இல்லைன்னா I am a successful person அப்படிங்கிறத டெக்ஸ்ட் பண்ணுங்க. எல்லாருமே சேர்ந்து நாளைய தினத்துல நம்ம வாழ்க்கையில வெற்றியை வந்து நிச்சயமாக அடையணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.